வணக்கங்க. அஷ்டப்பிரபந்தம் அந்த நூலை பற்றி பார்க்க போகிறோம். 4000 திவ்ய பிரபந்தம் வைணவ நூலில் முதன்மையானது. அதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடியது அஷ்டப்பிரபந்தம். அஷ்டம்னா 8, பிரபந்தம்னா நன்கு கட்டப்பட்டது. இந்த நூலை எழுதுவர் யாருன்னா அழகிய மணவாளதாசர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் என்பவர் தான். இந்த நூல் வந்து அஷ்டப்பிரபந்தம் வந்து ஒரு வைணவ நூல், தொகை நூல்னு கூட சொல்லலாம். இந்த அழகிய மணவாளதாசர் 17ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். திருமலை நாயக்கருடைய அதாவது மன்னருடைய காலத்தில் அலுவலராக செயல்பட்டார்னு சொல்கிறாங்க. இவரை திவ்ய கவின்னு சொல்லலாம், தேசிய தெய்வ கவி, அதாவது தெய்வ கவின்னு சொல்லலாம். அந்த மாதிரி பெயர் பெற்றவர். அதாவது அஷ்டம்னா 8ன்னு சொன்னேன். அவர் என்னென்ன எழுதினார் பாருங்கள். திருவரங்க கலம்பம், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஸ்ரீரங்கம் கோயில் ரங்கநாத சுவாமி, அவரை பற்றி தான் அதிகமாக பாடினார், முக்கியத்துவம் கொடுத்து. திருவரங்க கலம்பம், திருவரங்க மாலை, திருவரங்க அந்தாதி, ஸ்ரீரங்க நாயகர் ஊசல் நாமம் சொல்லிட்டு. அப்புறம் சில பேர் சொன்னாங்க, ரங்கநாதனை பற்றி பாடுறீங்களா, நம்ம திருமலை திருப்பதி வெங்கடேச பெருமாளை பற்றி பாடுன்னு சொன்னால், அவர் என்ன சொன்னார்னா, ரங்கனுக்கு பாடியது அரங்கனுக்கு பாடியது குரங்குக்கு பாட மாட்டேன் என்று சொல்லிட்டார். குரங்குன்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, நம்ம திருப்பதி மாமெல்லாம் குரங்கு இருக்குல்ல, அதனால் அந்த குரங்கு அடையாளமாக சொன்னதாக சொல்கிறாங்க. அப்புறம் வெங்கடேச பெருமாளே அவருடைய கனவுல வந்து என்னை பற்றி பாட்டு பாடுன்னு சொன்னால் இவர் ஏற்றுக்கல, இந்த வார்த்தையை சொல்லிட்டார். அரங்கனால் பாடிய வாயால் குரங்கனை பாட மாட்டேன்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு வியாதி ஏற்பட்டது, கண்ட நோயின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவரே அந்த தவறை உணர்ந்து நம்ம திருமலை திருப்பதி வெங்கடேஸ்வர சுவாமியை பற்றி திருவேங்கட அந்தாதி, திருவேங்கட மாலை என்ற நூலையும் எழுதினார். அதுக்கப்புறம் அழகர் அந்தாதி, 108 திருப்பதி அந்தாதி என்ற பாடல மொத்தம் 8, அதுதான் அஷ்டம்னா 8, 8 பிரபந்த பாடல்களை பாடினார். நான் பிரபந்தம்னு சொன்னது ஏற்கனவே என்னன்னு சொன்னீங்க, நன்கு கட்டிய நூல்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த அஷ்டப்பிரபந்தம் கட்டுறவங்க யாராக இருந்தாலும் அரை பண்டிதர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறாங்க. அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது. அதாவது 4000 திவ்ய பிரபந்தத்துக்கு அடுத்தது வைணவ நூலில் இது முக்கியமான நூல், ரெண்டாவது இடத்துல இருக்குது. யமகம், திரிபு, சீலடை போன்றவை இந்த பாடல்கள் அமைந்திருக்கு. ஆழ்வார்கள் பாடிய முறையிலே வந்து இந்த நூல்கள்லாம் வந்து முறையான எழுதப்பட்டது. இது ரொம்ப முக்கியமானது. பிடித்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.